நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்கிறத நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களிலும் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக தேதிகள் எல்லாமே நம்ம அறிவிச்சிருந்தோம். எந்த தேதியில மழை வரும், எப்பொழுது நமக்கு மிதமான மழை இருக்கு, எப்பொழுது கனமழை, எப்பொழுதெல்லாம் மிக கனமழை இருக்கும்னு கடந்த இரண்டு நாட்களாக உங்களுக்கு தேதிகள் அறிவிப்புகளோடு நம்ம கொடுத்திருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா நவம்பர் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் தேதிகள் இந்த நான்கு நாட்கள்ல தமிழகத்தில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையுமாக ரொம்ப தீவிரமா இருக்க போது. எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவு மழை இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது வரைக்கும் புதுசா இப்பதான் ப்ரோ நான் பார்க்குறேன் உங்க சேனல் அப்படிங்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் நாளை வரை பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். இன்னைக்கும் நாளைக்கும் பகல் நேரங்களில் வெயில் தாக்கம் கணிசமாக அதிகரித்து காணப்பட்டாலும் நவம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் பரவலாக மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையாக அதிகரிக்கும். அதனால எப்போது கனமழை அப்படிங்கிற கேள்வி கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. அதுதான் இப்ப நம்ம தேதிகள் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நவம்பர் ஐந்து முதல் ஒன்பது வரை இருக்கக்கூடிய நாட்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா? அதுதான் இன்னைக்கு நிறைய பேர் கேட்கிற கேள்வி. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாதத்துல எப்படியாவது ஒரு புயல் சின்னமாவது சென்னைக்கு அருகே வந்து, இல்லை நாகப்பட்டினம், கடலூர் இது போன்ற கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒவ்வொரு வருஷமும் அதிகமாக பாதிக்கப்படுகிற நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த வருஷமும் நவம்பர் மாதத்துல அதிலும் குறிப்பா வரும் நாட்கள்ல பெரிதளவுல ஒரு அதி கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா நவம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் அதி கனமழையோ அதாவது ரெட் அலர்ட் கொடுக்கிற அளவுக்கு மழை வாய்ப்பு கண்டிப்பா கிடையாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நவம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த டேட்டையும் கொஞ்சம் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நவம்பர் இருபது வரை பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு வந்து தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ தீவிர நிகழ்வுகள், அதுதான் நம்ம சொல்ல வரோம். நவம்பர் இருபது வரைக்கும் தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல கரை கடக்க வாய்ப்பு கிடையாது. மற்றபடி மிதமான மழை மற்றும் கனமழையாக அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாகும். ஆகவே நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களில் தீவிரமான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும். அப்ப எப்-, எப்போதாங்க நமக்கு வந்து புயல்கள் இது போன்ற வலுவான நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னா நவம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்திலும் பரவலாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்து காணப்படும்.
அதே மாதிரி டிசம்பர் முதல் இரண்டு வாரங்களிலும் நல்ல ஒரு மழை வாய்ப்பாக எதிர்பார்க்கலாம். ஓகே, அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதாவது சென்னை போன்ற நகரங்கள் பொறுத்த வரைக்கும் தண்ணீரில் மிதக்குமா அல்லது சென்னை கடலுக்குள் செல்லுமா அப்படின்லாம் கமெண்ட் செக்ஷன்ல போட்டு வரீங்க. அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி சென்னை கடலுக்குள்ள போறதுக்கோ இல்லை மற்ற கடலோர மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்கிறதுக்கோ இது போன்ற எந்த ஒரு வாய்ப்புகள் தற்போதைக்கு கிடையாது. நல்ல வெயில் பகல் நேரத்தில் இருக்கும். அடுத்து வரக்கூடிய இந்த ஐந்தாம் தேதி சொல்லியிருக்கோம் இல்லையா, அன்னியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் உஷாரா இருங்க, போதுமானது. அப்போ நமக்கு ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் தேதி இந்த நான்கு நாட்கள் பரவலாக மழை பொறுத்தவரை விட்டு விட்டு நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வெள்ளப்பெருக்கு ஏற்படுமானா கண்டிப்பா இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படாமலாம் இருக்காது. நிச்சயமாக நல்ல ஒரு அதி கனமழை, அதீத கனமழையானது வடகிழக்கு பருவமழையில இன்னும் எதிர்பார்க்க முடியும். நமக்கு இப்போதான் வடகிழக்கு பருவமழை நம்ம தொடங்கினதை பார்த்தோம். அக்டோபர் பதினாறாம் தேதி தொடங்கி ஒரு இரண்டு வாரங்கள் ஆகியிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு வாரங்கள் போகட்டும். நிச்சயமாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் எந்தெந்த தேதிகளில் வரப்போகுது அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம நிச்சயமாக சொல்லுவோம். ஏன்னா வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் இப்போ வறண்ட வானிலையாக காணப்பட்டு வருது. ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மட்டும் உருவாகியிருக்கு. அது மேலும் படிப்படியாக கணிசமாக தமிழகத்தை நோக்கி நகர்ந்து ஒரு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் கொடுக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுது. எங்களுக்கு வந்து நீங்க மாவட்ட வாரியாக சொன்னா மட்டும்தான் எங்களுக்கு மழை வருமா வராதான்னு எங்களால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சில பேர் சொன்னதுனால மாவட்ட வாரியாக இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் இந்த பகுதிகள், சென்னையிலிருந்து கடலூர் வரை. இதுல நம்ம புதுச்சேரி நம்ம சேர்த்துக்கலாம். புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள்ல, அதாவது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் என்று சொல்லக்கூடிய சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஐந்தாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையாக பதிவாகும். அவ்வளவுதாங்க. அடுத்ததாக மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் கணிசமாக மழை வாய்ப்பு அதிகரிக்க போது. சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழை வரப்போகுது. அதாவது குறிப்பா நவம்பர் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகள், குறிப்பா அந்த புதுக்கோட்டை பக்கம்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர் போன்ற பகுதிகள்லாம் சற்றே வலுவான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அதனால மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில பெரிதளவில் நமக்கு மழை தீவிரம் கிடையாது. ஏன்னா நமக்கு மீண்டுமாக அடுத்த சுற்று ஒன்று மழை வரும்போது கணிசமாக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த தாழ்வு பகுதி கரையை கடக்கும் போது வேணா ஒரு மிதமான மழை உங்க மாவட்டத்துல பெய்யும். மற்றபடி மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்டு இது போன்ற செய்திகள்லாம் இனி கொஞ்ச நாளைக்கு வரப்போறது கிடையாது. அதனால செப்டம்பர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர், அக்டோபர் மற்றும் நவம்பர் இந்த மூன்று மாதங்களை நீங்க எடுத்து பாருங்க. செப்டம்பர்ல நல்ல ஒரு மழை பொழிவு, அக்டோபர்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதை விட இன்னும் நல்ல அதிக கூடுதல் மழை பொழிவு மற்றும் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை பார்த்தோம் அக்டோபர்லயே. அதே போலதான் இந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களிலும் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வருகிற நாட்கள் குறிப்பாக இந்த நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களில் நல்ல ஒரு மழை பொழிவு கடலோர பகுதிகள், உள் மாவட்டத்துல பெரும்பாலும் மிதமான மழை தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வரும் நாட்கள்ல உள் மாவட்டத்துல மிதமான மழையாக தான் இருக்கும். பயப்படுற அளவுக்கு பெரும் மழை அப்படிங்கிறதுலாம் உள் மாவட்டத்துல இல்லை. ஓரளவுக்கு சீரான மழை பொழிவு ஒரு ஒரு மணி நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் பதிவாகிட்டு அப்புறம் அதுவாகவே ஓய்வு கொடுத்துரும். ஒரு குறுகிய நேர ஒரு குறைந்த மழை பொழிவு தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய இந்த நவம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை தொடரும். ஒரு குறுகிய நேரத்துல கொஞ்சம் மழை மட்டும், ஒரு மிதமான மழை, கனமழை மட்டுமே பதிவாகிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுத்துரும். இது எல்லாமே ஒரு இர ஒரு வாரங்கள் இரண்டு வாரங்கள் வரைக்கும் கொஞ்சம், அதாவது வானிலை பொறுத்த வரைக்கும் சில மந்த நிலையாக இருக்கும். மீண்டுமாக அந்த பருவமழையினுடைய தீவிரம் எப்பொழுது அதிகரிக்கும் அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய தொடங்கி தமிழகத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிச்சயமாக கரை கடக்கும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழை மட்டும். அதாவது நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, ஆஹ் அவலாஞ்சி, குந்தா இது போன்ற பகுதிகளில் மிதமான மழை. மற்ற இடங்களில் பெரிதாக மழை எதிர்பார்க்க முடியாது. தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர்ல நல்ல வெயில் காணப்படும். பகல் நேரங்களில் நாளைக்கும் சரி நாளானைக்கும் சரி பகல் நேரங்களில் உங்களுக்கு வெயில் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். மழை வாய்ப்புங்கிறது கொஞ்சம் குறைவு தான். அது தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இந்த நீலகிரி போன்ற இடங்கள்லாம் கொஞ்சம் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது குறைந்து காணப்படுது. அதனால இந்த பகுதிகளுக்கு எப்பொழுது மீண்டும் கனமழை மற்றும் மிக கனமழை வரும் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம தேதிகள் அறிவிக்கிறோம். ஏன்னா நவம்பர் மூன்றாவது நான்காவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாகிறதன் காரணமாக மீண்டும் அந்த மழை பொழிவு, மழை மேகக்கூட்டங்கள் கேரளா வரைக்கும் கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு. ஏன்னா வலுவான பருவக்காற்று வங்கக்கடல்ல இருந்து இப்பதான் நமக்கு வலுவான பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி வீசவும் ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், குறிப்பா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கும். ஆஹ் சில இடங்களில் லேசான மழை மட்டும் இனி வரும் நாட்கள் எதிர்பாருங்க. பெரும்பாலும் பனிப்பொழிவே வந்து மேற்கு தொடர்ச்சியில் அதிகம் எதிர்பார்க்கலாம். மழை இல்லாத மாவட்டங்கள்ல அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாகும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அநேக இடங்களில் விட்டு விட்டு பரவலாக மழை பெய்யும். ஏற்கனவே நம்ம கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்தது. அதனால தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு அவ்வப்போது லேசான மழை, மிதமான மழைங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. ஆனா கடந்த சில நாட்களாக இந்த ஃபெங்கல் புயல், குறிப்பா இந்த மாதிரி ஃபெங்கல் புயல், அதே போல மிச்சாங் புயல்லாம் வந்தப்ப கூட நமக்கு மழை ரொம்ப அதிகமா வந்து வட தமிழ்நாட்டுல கிடைச்சது. ஆனா இப்போ என்ன, இந்த மோந்தா புயல் காரணமாக ஒரு மழையும் காணோம், சும்மா கொஞ்சம் மட்டும்தான், அதுவும் சென்னையில மட்டும்தான் பதிவாகிட்டு போச்சு, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இது மோந்தா புயல் அப்படிங்கிறது வெறும் ஒரு புயலோடு நமக்கு வந்து நிக்க போறது கிடையாது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக வரும். அதனால புயலுடைய பெயர்களும் நம்ம உறுதியா நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து மழை மட்டும் எதிர்பார்த்தா நீங்க போதும். ஆஹ் நவம்பர் பொறுத்தவரை நவம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு மழை மட்டும் எதிர்பாருங்க போதும். மற்றபடி காற்றுனால எந்த பாதிப்பும் கிடையாது நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.